அவளுக்கு அன்று தலைகால் புரியவில்லை. மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தாள். நமக்குள்ள இவ்வளவு திறமையா? தன்னையே பாராட்டி கொண்டாள். இது தெரிந்தால் வீட்டில் உள்ள கணவன், மாமியார், மாமனார் எப்படி கொண்டாடுவார்கள் என்று எண்ணி புலங்காகிதம் அடைந்தாள். ஏற்கனவே அவள் பார்த்திருக்கிறாள். ஒரு நாள் அவள் வீடு இருக்கும் அதே தெருவில் காலேஜ் படிக்கிற பெண் இவளின் தோழி ஒரு வார பத்திரிகையோடு வந்தாள். வீட்டுக்கு வந்து இவளிடம், அக்கா, நான் எழுதிய ஜோக் ஒன்று இந்த பத்திரிகையில் வந்திருக்கிறது, அதற்கு சன்மானமாக நூறு ரூபாய் அனுப்பியுள்ளார்கள் என்று சந்தோஷமாக சொன்னாள். அப்போது அங்கிருந்த இவளின் மாமியார் அவளை அழைத்து முத்தம் கொடுத்து, பொண்ணுன்னா இது பொண்ணு, எம்பிட்டு திறமை, பத்திரிகையில வார அளவுக்கு எழுதுற திறமை சாதாரணமா யாருக்கும் வந்துராது இந்த திறமை என்று சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து கொஞ்சம் இனிப்பு கொண்டு வர சொல்லி அவள் வாயில் போட்டு இனிப்பான செய்திக்கு இனிப்பு என்று பாராட்டினாள். அவளும் மகிழ்ந்து குடும்பம்னா இப்படி இருக்கணும் என்று பாராட்டி சென்றாள். அது ஒரு சாதாரண ஜோக். அதையே அந்த அளவுக்கு கொண்டாடியவர்கள் இந்த செய்தியை அறிந்தால் எவ்வளவு சந்தோஷம் அடைவார்கள் என்று எண்ணி புலங்காகிதம் அடைந்தாள். அவள் எழுதிய தொடர் கல்கி பத்திரிகையில் தொடராக வெளிவரும் அறிவிப்புடன் முதல் வாரத்தொடர் வெளிவந்திருந்தது. அடுத்தடுத்து பல வாரங்களுக்கு தொடர்ந்து வரும் என்று அறிவிப்பும் செய்திருந்தார்கள். அந்த தொடர் வெளிவந்த பத்திரிகையை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு போகும் வழியில் கொஞ்சம் இனிப்பும் வாங்கிக் கொண்டு விரைந்தாள். மனம் முழுசும் மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு நுழைந்து பார்த்தால் வீடு அமைதியாக இருந்தது. இவளின் மாமியார் முகம் சரியில்லை. இவள் ஏதோ பேச போக மாமியார் முகம் கொடுத்து பேசவில்லை. ஏதோ நடந்திருக்கிறது, என்னவென்று தெரியவில்லை என அவள் மனம் பயந்தது. அதற்குள் அவளின் கணவன் உள்ளே வந்தான். அவன் உள்ளே வந்ததும் மாமியார் சொன்னாள், உன் பொண்டாட்டி செஞ்சிருக்கிற வேலையை பாரு, என்னன்னு நீயே கேளு. இதெல்லாம் ஒரு குடும்ப பெண் செய்யற வேலையா? அவளோட அப்பனுக்கு போன் போட்டு வர சொல்லு, வந்து கையோட இவளை கூட்டிட்டு போக சொல்லு. இவளின் கணவன் கேட்டான், என்னம்மா செஞ்ச, அம்மா கோவப்படுற அளவுக்கு சொல்லு என்று குழப்பத்துடன் கேட்டான். அதற்கு இவள் சொன்னாள், தெரியல, அவங்க கிட்டயே கேளுங்க, இதுல எங்க வீட்டை வேற எதுக்கு இழுக்கிறாங்கன்னு தெரியல என்றாள். அதற்குள் அந்த வார கல்கி பத்திரிகையோடு வந்த மாமியார், இந்த கருமத்தை பாரு, என்னைய பத்தி பத்திரிகையில என்ன எழுதிருக்கான்னு, ஒரு குடும்ப பொண்ணு செய்யற வேலையா இது, இவ நம்ம குடும்பத்துக்கு சரி வர மாட்டா, அவ அப்பனை வர சொல்லி கையோட இவளை அவங்க வீட்டுக்கு அனுப்பிடு, இந்த இலவு நமக்கு வேண்டாம் என்று கோபத்தோடு கத்தினான். அதற்கு கணவன் என்ன சொல்கிறான் என்பது போல் அவனை இவள் பார்த்தாள். ஆனால் அவன் ஒன்றும் சொல்லாமல் நின்றான். இது போன்ற சமயங்களில் தான் கணவனின் ஆதரவை ஒரு பெண் எதிர்பார்ப்பாள். ஆனால் அது பொய்த்து விடும் போது அவள் உடைந்து போகிறாள். அப்படித்தான் உடைந்து கண்களில் நீர் வழிய தலை குனிந்து நின்றாள். அவள் கணவன் ஒன்றும் சொல்லாமல் அவன் அறைக்கு சென்று விட்டான். இவள் அவனை பின்தொடர்ந்து போகும் தைரியம் இழந்து கையறு நிலையில் கலங்கி நின்றாள். அன்று இரவு முழுவதும் அந்த வீட்டின் வரவேற்பறையிலேயே கிடந்தாள். சாப்பாடு கிடைக்காது என்று தெரிந்த பின் வேறென்ன செய்ய? அவளின் கணவனோ இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்தான். அன்று இரவு நரகமாக கண்ணீரோடு கடந்தது. வெளியே தள்ளி கதவை சாத்தவில்லை என்ற ஒரு ஆறுதல் இருந்தது. ஆனால் அதற்கான வேலை மறுநாள் நடந்தது. அவளின் அப்பா காலையில் புறப்பட்டு வந்திருந்தார். இரவு முழுவதும் தூங்காத அலுப்பு அப்பி கிடந்தது அவர் முகத்தில். அப்படி வந்து அவருக்கு ஒரு வாய் காப்பி கூட கொடுக்கவில்லை மாமியார். வந்ததும் வராததுமாய் அவரிடம் மாமியார் விடுத்தார். இந்தாங்க உங்க பொண்ணு இந்த குடும்பத்துக்கு சரி வர மாட்டா, குடும்ப பொண்ணு செய்யற வேலையா செஞ்சிருக்கா, என்னை பத்தி கண்ணா பின்னான்னு பத்திரிகையில் எழுதுற அளவுக்கு வந்துட்டா, இவ எங்களுக்கு வேண்டாம், எங்க பிள்ளைக்கு நாங்க வேற கல்யாணம் செஞ்சுக்கிறோம் நீங்க உங்க பொண்ணை கூப்பிட்டுட்டு போங்க. அப்படி என்னம்மா தப்பு பண்ணிட்டா என் பொண்ணு? சொன்னா தானே தெரியும். இவ கல்கில ஒரு தொடர் எழுதுறாளாம், அதுல வருகிற மாமியார் கொடுமைக்காரியாம். அந்த மாமியாருக்கு என் பெயரை வச்சிருக்கா உங்க அருமை புத்திரி. இது ஒரு குடும்ப பொண்ணு செய்யற வேலையா? நீங்களே சொல்லுங்க. சொல்றதுக்கு என்ன இருக்கு? இது சரி வராது. உங்க பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு இடத்த காலி பண்ணுங்க. அந்த சமயத்துல அவளோட அப்பா, வாமா போகலாம், இந்த விவஸ்தை கெட்ட குடும்பத்துல இருக்கிறதும் ஒண்ணு, நரகத்துல இருக்கிறதும் ஒண்ணுதான், வா போகலாம் என்று சொல்ல வேண்டும் என நினைத்தாள். ஆனால் நிலைமை வேறாக இருந்தது. அவர் கண்ணீர் வழியே அவளின் மாமியாரிடம், அம்மா பொண்ணு ஏதோ தெரியாம செஞ்சிடுச்சு, இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க, இனிமே அது மாதிரி தப்பு நடக்காம பாத்துக்கிறேன், மீறி அப்படி நடந்தா நானே என் பொண்ணை வெட்டி போடுறேன், இந்த ஒரு தடவை மன்னிச்சு ஏத்துக்கங்க என்று பரிதாபமாக சொன்னார். இவளுக்கு தன் தலையில் ஏதோ கழுவி ஊற்றியது போல இருந்தது. மாலை மாலையாக கண்ணீர் வழிந்தது. அப்போது மாமியார் சொன்னார், பாருங்க நீங்க எவ்வளவு கெஞ்சுறீங்க, இவ அரங்கம் புடிச்ச மாதிரி திமிரா நிக்கிறத பாத்தீங்களா? அம்புட்டு திமிரு, வேற ஒண்ணும் இல்ல, இது சரி வராது, கூப்பிட்டுட்டு போங்க. என் மகனுக்கு என்ன ராஜா, ஆயிரம் பொண்ணு கிடைக்கும். அப்பொழுது இவள் திருமணத்தின் போது நடந்தது நினைவுக்கு வந்தது. இவளுக்கும் இவள் கணவனுக்கும் பத்து வயது வித்தியாசம். இவள் ஒத்துக்கவே இல்லை வயசு வித்தியாசத்தால். அப்பொழுது இதே மாமியார் இவளிடம் வந்து, கொஞ்சம் கூடத்தான் வயசு, ஆனா நல்லவன் மாவன், நீ வா ராணி மாதிரி வச்சு காப்பாத்துவான் என்று கெஞ்சியதும் பல இடங்களில் பெண் தேடி வயது அதிகமானதால் திருமணம் தடையாகி நின்றதும் கேள்விப்பட்டிருந்தாள். அப்பாவின் கெஞ்சுதலால் ஒத்துக்கொண்டதும் நினைவுக்கு வந்தது. இப்ப மாமியார் சொன்னால், சரி நீங்க இவ்வளவு தூரம் கெஞ்சறதுனால சொல்றேன், உங்க மகளை என் காலில விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அதுவும் போக இனிமே இந்த எழுதுற வேலையெல்லாம் தூக்கி சாக்கடையில போட்டுட்டு ஒழுங்கா குடும்ப பொண்ணா நடப்பேன்னு சத்தியம் செய்ய சொல்லுங்க, ஏத்துக்கிறேன். இவளின் அப்பா இவளை பரிதாபமாக பார்த்தார். இவளிடம் அப்போது சொன்னார், அம்மா சொல்ற மாதிரி செஞ்சிருமா, அந்த எழுத்து கருமையெல்லாம் நமக்கு வேணாமா, சொல்றத செஞ்சு உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கமா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் என்று சொல்லிவிட்டு குலுங்கி குலுங்கி அழுதார். இவள் பிணம் போல் நடந்து சென்று மாமியார் காலில் விழுந்தாள். அப்போது அந்த நிமிஷமே செத்து விடலாம் போல இருந்தது. அவள் மேல் ஏதோ தண்ணீர் சிந்தியது போல் இருந்தது. ஆமாம், அவளின் மாமியார் அவள் மீது தண்ணீர் தெளித்து சுத்தப்படுத்தி கொண்டிருந்தார். அப்போது மட்டும் எரிக்கும் சக்தி அவளது கண்களுக்கு இருந்திருந்தால் பார்வையாலேயே அவள் மாமியார் கால்கள் எரிந்து போயிருக்கும். அப்பொழுது மாமியார், இதுவே கடைசியாக இருக்கட்டும், இனி ஒரு முறை இப்படி நடந்தால் உன் அப்பாவே என் காலில் விழுந்தாலும் ஒன்னும் நடக்காது, ஒழிச்சிடுவேன் உன்னை என்றாள். அதன் பின் அவளின் கணவன் வந்து சமாதானப்படுத்தினான். அம்மா இப்படித்தான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, லூசு மாதிரி பேசுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அப்புறம் எல்லாம் சரியாகிடும், கவலைப்படாத, எனக்கு வேலை மாற்றலாயிரும், நாம தனியா போயிடலாம் என்றான். அப்பொழுது அவள் கேட்டாள், தனியா போன பின்னாடி நான் எழுதலாமா? அதற்கு அவன், அதை அப்ப பாத்துக்கலாம், இப்ப எதுக்கு அதெல்லாம் என்றான். இது ஒரு உண்மை சம்பவம். இப்பொழுது அவள் எழுதி கொண்டிருக்கிறாள் புனைப்பெயரில் பல கதைகளை ஒரு நல்ல எழுத்தாளராக. அவ கண்ணெல்லாம் அழுது சிவந்து காத்துல களைஞ்ச தலைமுடியோட உடைய பத்தி கூட கவலைப்படாம ஆஸ்பத்திரி உள்ளார ஓடியாந்தா. மாமா என்னாச்சு உனக்கு? ஒன்னும் ஆகலையே, இது என்ன தலையில கட்டு, ஏன் மூஞ்சில காயமா இருக்கு, ரொம்ப வலிக்குதா? ஏன் மாமா கொஞ்சம் கவனமா இருந்திருக்க கூடாதா? உன்னை நம்பித்தானே நான் இருக்கேன், உனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என் கதி என்ன ஆவறது, பிள்ளை குட்டிக்கு என்ன ஆவறது, பேசு மாமா பேசுன்னு சொல்லி பெட்டு கிட்ட நின்னு அழுதா. ஒன்னும் கவலைப்படுற மாதிரி இல்ல, எல்லாம் வெளிக்காயம் தான், சீக்கிரமா சரியாயிடும், பயப்படாதீங்க, அவர் அவுட் ஆஃப் டேஞ்சர், லேசான காயங்கள் தான், அதுவும் மேலதான், உள்ளார எந்த பாதிப்பும் இல்ல, அழாதீங்க அம்மா என்று சிஸ்டர் அவளை தேத்துச்சு. ஆனா அவளோட புருஷன் கண்ணை இன்னும் திறக்கல. காரணம் கண் அடிபட்டு வீங்கி திறக்க முடியல. ஆனாலும் அவன் பக்கம் தலையை திருப்பி கவலைப்படாத, லேசான காயம்தான், சீக்கிரம் சரியாயிடும் என்றான். கண்ணை கூட திறக்க முடியல, வீங்கி கிடக்கு, மூஞ்சியெல்லாம் அடிபட்டு வீங்கி கிடக்கு, என் மாமாவுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்கன்னு கதறினா. பக்கத்துல நின்னுட்டு இருந்த இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், இவர் ஓவர் டைம் டியூட்டி பார்த்துட்டு இருந்தப்ப நடக்கும்போது சரியா கவனம் இல்லாம ட்ரென்ச் மேல போட்டிருந்த மூடியில கால் வைக்க அது திரும்பி இவர் ட்ரென்ச்சுக்குள்ள உள்ளார விழுந்துட்டார். நல்ல வேளையா இவர் கூட வந்தவர் அதை பார்த்துட்டு சத்தம் போட்டு ஆளுகளை கூப்பிட்டு இவரை காப்பாத்தி வெளியே எடுத்துட்டாங்க. நல்ல வேளையா ஆளு கூட இருந்ததுனால ஒன்னும் பெருசா ஆகல. கவனிக்காம விட்டிருந்தா உயிர் பொழைக்கிறது சிரமம் தான். அதுல விழும்போது மூஞ்சி மோதி முகத்துல காயம். ஆனா எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாச்சு, ஸ்கேனிங் பண்ணியாச்சு, எல்லா காயமுமே வெளிக்காயம்தான், உள்ள எந்த பாதிப்பும் இல்ல, ஒன்னும் கவலைப்பட வேணாம்னு டாக்டர் சொல்லிட்டாரு. இப்ப லேசா கண்ணை திறந்த இவளோட புருஷன் திக்கு திணறி சொன்னார், எனக்கு ஒண்ணும் இல்ல, சீக்கிரம் காய ஆயிடும், நீ ஏன் அழுகிற, அழாதன்னு சொல்லிட்டு அவளை பாதி கண் திறந்து பார்த்தார். அவளோட கண்ணுல இருந்து வழிஞ்ச கண்ணீர் உசிரே உருகி வருறாப்புல இருந்துச்சு. ஆனா அதே கண்கள் போன மாசம் பார்த்தப்ப வேற மாதிரி இருந்துச்சேன்னு யோசனை பண்ண அவருக்கு அந்த சம்பவம் நினப்புக்கு வந்துச்சு. போன மாசம் அவளோட தம்பி வீடு கட்டி கிரகப்பிரவேசத்துக்கு இவங்களை கூப்பிட்டுட்டு இருந்தான். மச்சானாச்சே போய் ஆகணும்னு லீவ் போட்டுட்டு சீரெல்லாம் வாங்கி சேர்த்துட்டு குடும்பத்தோட அங்க போயிருந்தாங்க. அவன் ஏற்கனவே பூர்வீகமா இருந்த வீட்டை சீரமைச்சு வீடெல்லாம் மார்பிள் போட்டு வீட்டையே மாளிகை மாதிரி மாத்திருந்தான். முன்னாடி இருந்த வீட்டை பார்த்தவங்க இப்ப பார்த்துட்டு மூக்குல விரல் வைக்கிற மாதிரி அதிசயப்பட்டு பாராட்டினாங்க. ஆனா இவன் மாத்திரம் அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்ட மாதிரி தெரியல. ஆனாலும் சமாளிச்சா. அவங்களும் இவங்களை நல்லா கவனிச்சாங்க. இவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ், இவளுக்கு பட்டு புடவைன்னு அசத்திட்டாங்க. ஆனா இவ முகம் மாத்திரம் அம்புட்டு சந்தோஷமா இல்ல. அப்ப தெரியல அதோட பின் விளைவு. விசேஷம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தவன ஆரம்பிச்சா கச்சேரி. நான் எல்லாம் பிறந்ததே வேஸ்ட், எதுக்கு என்னைய பெத்தாகன்னு தெரியல. சரி பெத்ததுதான் பெத்தாக, ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்க கூடாதா? எனக்குன்னு வாச்சாங்களே, எல்லாம் என் கிரகம் தலைவிதி. சொந்தமா ஒரு ஓட்டு வீடாவது உண்டா? இருக்கிறது வாடகை வீடு, சிமெண்ட் தர, அப்பப்ப ஒழுகிற பழைய கட்டடம். மழை பெஞ்சா ஊர்ல இருக்கிற பூச்சி பூரா வீட்டுக்குள்ள வந்துரும். நேத்து வந்த என் தம்பி பொண்டாட்டி மார்பிள் தரையில உருண்டு புரண்டு அனுபவிக்கிறா. நான் வெத்து ஆளை கட்டிட்டு வெந்து சாகுறேன். என்ன பெத்தவனும் சரியில்லை, கட்டுனவனும் சரியில்லை, எல்லாம் என் நேரம்னு ஒப்பாரி வச்சா. ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு சொல்லி காமிக்க கூடாது. அதுல முக்கியமா அவனோட வசதி இல்லாத நிலைமைய சொல்லி காமிக்க கூடாது. அதை தொட்டா யாருக்கும் கோபம் வரும். அது இவனுக்கு வந்துச்சு. அந்த கோபத்துல சொன்னான், உன்னைய கட்டிக்கணும்னு நான் ஒண்ணும் அலையல, உங்க அப்பன் தான் வந்து கெஞ்சினா கட்டிக்க சொல்லி. அப்ப உங்க வீடும் ஒழுகிட்டு தான் இருந்துச்சு. இப்ப காசு வந்துட்டதுனால எடுத்து கட்டிட்டாங்க. நீ ஏன் அதுக்கு பொங்குற?
உன்னை சொல்லி கொத்தமில்லையா, என்னத்தான் சொல்லுறேன். என் நேரம் இந்த ஓட்ட வீட்டுல கிடந்து சாகணும்னு இருக்கு. என் தலை விதினா கொஞ்சம் பொறு, ஒரு வீடு வாங்கிருவோம். கையில இருக்கிற கொஞ்சம் காசை போட்டு மிச்சத்துக்கு லோன் போடுவோம். இஎம்ஐல கடனை அடைப்போம், கவலைப்படாத. நீ என்னைக்கு லோனை போட்டு என்னைக்கு வீடை வாங்கி அதுல குடித்தனம் நடத்தி நான் சொர்க்கத்துக்கு போக, என் தலைவிதி இதுதான். பக்கத்தவனுக்கு வாக்கப்பட்டா வெக்கமானம் கூடாதுன்னு சும்மாவா சொல்லிருக்காங்கன்னு நீட்டினா. இப்ப இவனுக்கு கோவம் வந்துருச்சு. ஆமாடி, நான் வக்கத்தவன் தான், போய் உங்க அப்பா வீட்டுல போய் காசை வாங்கிட்டு வா, துப்பு இருந்தா உடனே வீடு வாங்குவோம். கல்யாணத்துல பத்து பவுன் போடுறோன்னு சொல்லிட்டு எட்டு பவுன் போட்டவன் தானடி உங்க அப்பன். ஓ அங்க போய் கேளு, என்ன என்ன வேணுமானாலும் சொல்லு. எதுக்கு எங்க அப்பனை இழுக்கிற? உனக்கு வீடு வாங்க துப்பு இல்லைன்னா அதுக்கு எங்க அப்பன் என்ன பண்ணுவாரு? நீ ஒரு வெங்க பையனை தெரியாம என்ன கட்டி கொடுத்துட்டாரு. அவரை இழுத்த நடக்கிறதே வேறன்னு ஒரு முறை முறைச்சா பாரு, பத்திரகாளி தோத்துருவா. அப்படியே எரிக்கிற மாதிரி பார்த்தா அந்த கண்ணுதானா இப்ப இம்புட்டு அழுது புலம்புது. இவனால நம்ப முடியல. அது வேற இயலாமையின் புலம்பல். ஆனா இது நெஞ்சுக்குள்ளார இருக்கிற பதபதப்பு. ரெண்டும் அவதான். அப்பதான் அவன் சொன்னான், நீ வீடு வாங்க சொன்னதால கடன்ல வீடு வாங்கி உன்னை குடி வச்சு சந்தோஷப்படுத்திட்டேன். ஆனா அந்த கடன் அடைக்கத்தான் தினம் ஓவர் டைம் பண்ணி சமாளிக்கிறேன். அப்ப டயர்டாகி உடம்பு வீக் ஆயிடுச்சு, அதான் தவறி விழுந்துட்டேன். இது சரியாயிடும், கவலைப்படாத என்றான். இப்ப அவ கண்ணுல இருந்து வெள்ளமா பெருகின கண்ணீர் இவனின் காயத்தை எல்லாம் ஆத்தி வலிய குறைச்சிச்சு. அன்னைக்கு காயப்படுத்தினதும் இதே கண்ணுக்குதான், இன்னைக்கு அந்த காயத்தை சரி பண்ணறதும் அதே கண்ணுக்குதான். அதை பார்த்து இவனோட வீங்கிய கண்ணுகள்ல இருந்து கண்ணீர் உருண்டோடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.